சற்று முன் உத்தரப்பிரதேசத்தில் பின்தங்கிய பாஜக 40 வருட வரலாற்றில் congress கட்சி சாதனை, அதிர்ச்சியில் modi. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 80 தொகுதிகள் உள்ளன. இதில் 2019 லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணி 71 இடங்களில் வெற்றி பெற்றது. பகுஜன் சமாஜ்வாதி கட்சி 2019 தேர்தலில் போட்டியிடவில்லை. சமாஜ்வாதி கட்சி 5 இடங்களில் வெற்றி பெற்றது. congress கட்சி வெறும் 2 இடங்களில் வெற்றி பெற்றது. அந்த வகையில் 2024 இந்திய பொது தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் 80 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை அனைத்து 7 கட்டங்களில் நடந்தது. அங்கே பாஜக, அப்னா தளம், லோக்தளம் போன்ற கட்சிகள் கூட்டணி வைத்தன. எதிரே congress, சமாஜ்வாதி, திரிணாமுல் congress ஆகியவை கூட்டணி வைத்தன. பகுஜன் சமாஜ் தனியாக போட்டியிட்டது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவிற்கு RSS பெரிதாக வேலை பார்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்திலிருந்து பாஜகவிற்கு சில அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் தேர்தல் நேரத்தில் வந்து கொண்டிருக்கிறது. 10 ஆண்டுகள் மத்தியில் பாஜகவும் உத்தரப்பிரதேசத்தில் 7 ஆண்டுகளும் ஆட்சியில் இருந்த நிலையில் RSS வட்டாரங்களில் பாஜக மீது கடும் அதிருப்தி ஏற்பட்டு வருகிறது. மத்திய மாநில அரசாங்கம் அவர்களுடையது என்ற போதிலும் உத்தரப்பிரதேசத்தில் RSS பணியாளர்கள் பெரிதாக தேர்தல் பணிகளை செய்யவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. அதிலும் முக்கியமாக பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவின் நிலைமை கவலைக்குரியதாக மாறியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக இந்து வாக்குகளால் பெரும்பான்மை இடங்களை வென்ற குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவின் நிலைமை மோசமாக மாறியுள்ளது. மேலும் ராஜ்புத் உள்ளிட்ட சில ஆதிக்க சாதியினர் அங்கே பாஜகவிற்கு எதிராக திரும்பியுள்ளனர். இவர்கள் தங்கள் கருத்து வேறுபாடுகளை வெளிப்படையாக காட்டி பாஜகவிற்கு எதிராக எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். முக்கியமாக ராஜபுத்திரர்கள், தியாகிகள் மற்றும் சைனிகள் உட்பட இந்த ஆதிக்க சாதியினர் குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர். அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க கூடாது, பாஜகவை வீழ்த்த வாய்ப்புள்ள வேட்பாளர்களுக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்று அங்கே ராஜ்புத் உள்ளிட்ட சாத்திரிய சாதியினர் பஞ்சாயத்தில் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேச லோக்சபா தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைவது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் கடந்த இரு தேர்தல்களைப் போல் இல்லாமல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே இந்த முறை பாஜக மற்றும் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி இடையே மிக கடுமையான போட்டி நிலவி வந்தது. குறிப்பாக தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை பெற்றது. மேலும் தற்போது வரை congress கூட்டணி 222 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறது. குறிப்பாக congress மட்டும் 100 இடங்களுக்கு மேல் முன்னிலையில் இருக்கிறது. இதன் மூலம் கடந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு congress மீண்டும் 3 இலக்கில் MP தொகுதிகளை வெல்லும் ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த முறை congress கட்சி பல்வேறு மாநில கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து களமிறங்கிய நிலையில் அது பெரிய அளவில் கை கொடுத்துள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேசத்தில் பின்தங்கி உள்ளது பாஜக. 10 ஆண்டுகளுக்கு பிறகு congress கட்சி உத்தரப்பிரதேசத்தை கைப்பற்ற வாய்ப்புள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.